ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் இருபத்தைந்தாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை அறிவதோ ராஜாக்களுக்கு மேன்மை. அப்போ தேவன் என்ன செய்யறாராம்? காரியத்தை மறைக்கிறாராம். மறைத்து வைத்து அதை கண்டுபிடிக்கிறவர்கள் யா இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்கன்னா ராஜாவுக்கு நிகரானவர்களாக இருக்கிறாங்க. இந்த உலகத்துல நிறைய நம்ம கவிதைகள் இருக்கு. எஸ்பெஷலி நம்ம தமிழ்ல வந்து நிறைய இலக்கியங்கள் இருக்கு. நம்மளுமே சிறு வயதுல படிச்சிருப்போம் இல்லையா? தமிழ் புக்கில் சில மனப்பாட பகுதியெல்லாம் படிச்சிருப்போம், ஒண்ணுமே புரியாது. ஆனா டீச்சர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, ஓ இந்த வேர்டுக்கு இப்படியா அர்த்தம், இதெல்லாமா தமிழா இது அப்படிங்கிற அளவுக்கு அந்த அந்த இலக்கிய வார்த்தைகளுக்கு பின்பாக இருக்கிற ஆழம் பெரிதாக இருக்கும். இந்த சிலப்பதிகாரம், சீவல என்னது மணிமேகலை, குண்டலகேசி, இப்படிலாம் நிறைய நூல்கள் இருக்குல்ல. நீங்க இதெல்லாம் ப நம்மளாம் படிச்சுட்டு வந்திருக்கோம் இல்லையா? ஏன் திருக்குறள் சாதாரணமா நமக்கு ஓரளவுக்கு புரியுதுன்னு சொல்ற திருக்குறளுக்கு பின்னாடியே ஒரு ஆழமான அர்த்தம் மறைந்திருக்கு இல்லையா? அப்போ உலக மனிதர்களால எழுதப்பட்ட இந்த வாக்கியங்கள்லயே இவ்வளவு மறைவான அர்த்தம் இருக்குன்னா, பரலோக தேவன் நமக்கு எழுதி கொடுத்த இந்த பைபிள்ங்கிற பொக்கிஷத்துல எவ்வளவு மறைவான காரியங்கள் இருக்கும். இந்த மறைவான காரியத்தை யாருக்கு தேவன் வெளிப்படுத்துறாருன்னா ராஜாவுக்கு வெளிப்படுத்துறார். ஒரு தேசத்தின் நிலைமை எப்படி ராஜாவுக்கு வெளிப்படும் போது அந்த தேசத்தை சீர்படுத்த ராஜாவால முடியுமோ, அது போல இந்த வேதத்தின் சத்தியத்தை ராஜாக்களாக நியமிக்கப்பட்ட நாம் அறிந்து கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையும் நம்ம சுற்றி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையும் என்ன ஆகும், சீர்படும். இப்ப நம்ம லைஃப்லயே எடுத்துக்கோங்களேன், நம்ம நிறைய பாதை வழியா கடந்து போவோம். அப்பெல்லாம் நமக்கு அது புரியவும் செய்யாது, நிறைய சோர்வு வரும், இல்ல ரொம்ப ஆசீர்வாதத்தினால ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனா நம்மளுக்கு வந்து அந்த அந்த காலகட்டத்தை முடிஞ்சு அடுத்த ஃபேஸுக்கு போகும்போதுதான் நமக்கு என்ன தெரிய வரும்னா, ஓஹோ நான் ஏற்கனவே இந்த காலகட்டத்துல இந்த காரியங்களை தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சிலருக்கு அது தெரியவே வராது. அவங்க பாட்டு இது வந்து அது ஒரு ஃபேஸு இது ஒரு ஃபேஸுன்னு அவங்க வந்து ஜாலியா எடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா தேவன் யாரையுமே காரணமே இல்லாம ஒரு காலத்துல நடத்துறதே இல்லை. ஏன்னா காலங்கள் கர்த்தருடைய கரத்துல இருக்கு. It happens, அதுவா தன்னிஷ்டத்துக்கு காலம் மாறும் அப்படின்னா தேவனுடைய கரத்துல அந்த காலம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற each and every phase is under Lord's கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்போ இந்த கர்த்தருடைய கரத்துல அந்த காலம் இருக்குன்னா அந்த காலத்துல சும்மா தேவன் நம்மளை நடத்துகிறவரே இல்லை. அந்த காலத்துல ஏதோ ஒண்ணு நம்ம படிக்கிறோம், நம்ம தெரிஞ்சு படிக்கிறோம், இல்ல தெரியாம படிக்கிறோம், ஆனா ஏதோ ஒண்ணு படிக்கிறோம். என்ன என்ன சிஸ்டர் இப்படி சொல்றீங்க, நான் அந்த காலம் முழுக்க அழுதுகிட்டு தான் இருந்தேன், அந்த அழுகையில நான் என்னத்தை படிச்சிருப்பேன், சோர்வுல அவமானத்துல இருந்த நான் அதுல என்ன படிச்சிருப்பேன் அப்படின்னா, நீங்க ஏதோ ஒண்ணு காரியம் படிச்சிருப்பீங்க. நான் நீங்க வந்து கர்த்தர்கிட்ட பொறுமைக்காக நீங்க ஜெபிச்சீங்க அப்படின்னா கர்த்தர் பொறுமையை கொடுக்கறது இல்லை. நீங்க பொறுமையா இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களை தேவன் நடத்துகிறவராக இருக்கிறார்.
நீங்க ஆசீர்வாதத்தை கேட்டீங்கன்னா உடனே ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கறது இல்ல, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய உழைக்கிற ஃபேஸ்ல தேவன் நம்மளை நடத்துவார். அப்போ இப்படி தேவன் நடத்துறாரு, இப்படிதான் தேவன் நம்மளை நடத்துவார். அப்போ அந்த காலங்கள் மறைக்கப்பட்டு இருக்கும், அதை ஆராய்ந்து அறிந்து கொள்கிறது தான் ராஜாக்களின் மேன்மையாக தேவன் சொல்லுகிறார். அப்போ நாம நாம எந்த ஃபேஸ்ல இருந்தாலும் எதுக்கு தேவன் இந்த ஃபேஸ்ல என்ன நடத்துகிறார், காரணம் என்ன, இதற்கான காரணம் வந்து சில நேரம் நமக்கு புரியும், சில நேரம் புரியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், தேவன் கிட்ட கேட்கிறோம், தேவனே என்னை என்னை ஏன் இந்த வழியில நீங்க நடத்துறீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது தேவன் அதற்கான காரியங்களை யார் மூலமாவது வெளிப்படுத்துவார். இல்ல இந்த உணர்வு நமக்குள்ள இருந்தா கூட இந்த காலத்தின் முடிவுல தேவன் அடுத்த ஃபேஸ் கொண்டு போகும்போது, ஓஹோ இந்த காலகட்டத்துல நான் இதெல்லாம் கற்றுக்கொண்டேனான்னு அடுத்த ஃபேஸ்ல நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது கத்துக்கொள்வோம். அப்ப ராஜாக்களுக்கு ஆராயிறது தான் மேன்மை. எப்படி மறைக்கிறது தேவனுடைய மேன்மையோ அது போல இதெல்லாம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் யாருடைய மேன்மைனா ராஜாக்களுடைய மேன்மை. சும்மா தேவன் எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு அப்படின்னு நான் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறதோ, இல்லை என்னை ரொம்ப வருத்தத்துல நடத்துறாருன்னு அந்த வருத்தத்துக்குள்ள இருக்கிறதோ நமக்கு மேன்மையே இல்லை. எந்த ராஜாவும் ஒரு போர்ல ஜெயிப்பாரு, ஒரு போர்ல தோப்பாரு. ஜெயிக்கிறதும் தோக்குறதும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா என்னை நான் இந்த போர்ல ஒவ்வொரு ராஜாவும் சில யுக்திகளை, போர் யுக்திகளை கற்றுக்கொள்வார்கள், எதிராளிகளின் செயல்பாடுகளை கற்றுக்கொள்வார்கள், தன்னுடைய போர் வீரர்களின் திறனை கற்றுக்கொள்வார்கள். அவங்க எந்த காலத்துல போர் புரிகிறாங்க, எந்த காலம் தங்களுக்கு ஃபேவரா இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு போரும் அந்த ராஜாக்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்குது. அது போல நமக்கும் தேவன் சில காரியங்களை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா, வானத்தின் உயரமும் பூமியின் ஆழமும் ராஜாக்களின் இருதயமும் ஆராய்ந்தே முடியாதாம். அந்த அளவுக்கு ஆழமான நிறைய காரியங்களை கர்த்தர் நம் இருதயத்துல தோன்ற பண்ண வல்லவராக இருக்கிறார். அப்போ நம்ம தான் என்ன செய்யணும், காரியத்தை, மறைக்கப்பட்ட காரியத்தை அறிந்து அறிந்து நம்மளுடைய இருதயத்துல நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்பதான் ஏற்ற காலத்துல நம் பிறருக்கு ஆலோசனை கூறுகிறவர்களாக காணப்படும். அப்போ தேவனாகிய கர்த்தர் மறைக்கிறவராக இருக்கிறார். நாம தான் அதை ஆழமாக சென்று அறிந்து கொள்கிறவர்களாக காணப்படணும். புதையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? புதையெல்லாம் மேல தெரியுமா, அடியில இருக்குமா? அப்போ புதையல் அப்படின்னு அதுக்கு பேரே எதனால இருக்குன்னா அது புதைந்து கிடக்கிறதுனாலதான் அதுக்கு பேரு புதையல் இல்லையா? அப்போ ஆஹ் ஞானம் அப்படிங்கிறதும் நம்ம ஈஸியா போனோடனே கிடைச்சிடுறத ஒரு காரியம் இல்லை. அது ஏன் கர்த்தருக்கு பயப்படுகிறது தான் ஞானத்தின் ஆரம்பம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய ஆழம், ஏன் ஏன் பயப்படணும், எந்த காரியத்திற்கு பயப்படணும், எந்த விதத்துல பயப்படணும், இந்த பயங்கள் எனக்கு என்ன தருது, இந்த பயத்தினால கர்த்தருக்கு என்ன நன்மை, இப்படி நம்ம ஆராயும் போது நமக்கு அந்த ஞானம் நம்மளை தவறு செய்ய விடாமல் நம்மளை காத்து நம்மளை வந்து தப்பு வைக்குது. அப்போ தேவன் நிறைய காரியங்களை இந்த இந்த நீங்க இயேசு கிறிஸ்துவோடைய காரியங்கள் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஊமைகளா தான் சொல்வார். ஏன்னா அதோடைய அந்த ஊமையின் ரகசியங்கள் மத்தவங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கும் அருளப்பட்டிருக்கு அப்படின்னு சீஷர்கள்கிட்ட சொல்றாரு இல்லையா? அப்போ அதை ஆராய்ந்து தேவன் கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது நம்மளை தேவன் ராஜாக்களாக பார்க்கிறவராக காணப்படுகிறார். நீங்க ஒரு ராஜா தானே. இன்னைக்கு நீங்க வாசிச்ச வசனத்தோடைய ஆழம் என்ன? இப்போ நீங்க போய்கிட்டு இருக்கிற ஃபேஸோடைய சூழ்நிலை என்ன, காரணம் என்ன? தேவன் கிட்ட கேட்டீங்களா? கேளுங்க, கர்த்தர் நிச்சயம் வெளிப்படுத்துவார். இல்ல என்ன தேவன் ஏதோ ஒரு காரணத்தை கொண்டுதான் அந்த ஃபேஸ்ல நடத்துறாருன்னு மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஃபேஸோட எண்டில் நீங்க பெரிய ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. தேவனை இன்னும் மகிமைப்படுத்துவீங்க. God bless you.